ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா வெண்பொங்கல் சாம்பார் தாங்க. சாம்பாருக்கு எந்த காய்கறியும் இல்லாதனால ஸோ நான் வெறும் சாம்பாரே வச்சுட்டேன். ஸோ அதுக்கு எடுத்திருக்க இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா துவரம்பருப்பு, பாசிப்பருப்பு, பூண்டு, கொஞ்சம் வெங்காயம், 2 தக்காளி, பச்சை கருவேப்பிலை, சாம்பார் தூள், மஞ்சள் தூள், கொஞ்சம் காரமிளகாத்தூள், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் ஜீரகம். ஸோ இது எல்லாமே நல்லா ஆட் பண்ணிவிட்டு நான் நல்லா கிளறி விட்டுக்குங்க. நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் நம்ம மூடி போட்டு விசில் போட்டு வச்சிடலாங்க. ஓகே, நம்ம விசில் போட்டு நமக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு பருப்பு. ஸோ இதை நம்ம கடைஞ்சி எடுத்து ஆஸ் யூஸ்வலாக எல்லோரும் தாளிக்கிற மாதிரி நம்ம தாளித்து எடுத்துக்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நான் பொங்கல் வந்து இன்னொரு அடுப்பில் வச்சுருந்தேங்க. ஸோ பார்த்தீங்கன்னா பருப்பும் நமக்கு வந்து அரிசி நல்லா மெல்ட் ஆகி வந்திருக்கு. ஸோ இதை தாளித்து எடுத்துக்கலாம். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு வின்னர் கொஞ்சம் நெய், அதுக்கு வந்து நான் மிளகு வந்து இடித்து ஜீரகத்தையும் இடித்து நான் தாளித்து இதில் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நமக்கு அழகாக பிசு பிசுப்பே இல்லாமல் நல்லா வந்திருக்கு. ஓகேங்க, நல்லா கிளறி விட்டுக்கிட்டு நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு சர்வ் பண்ணிடலாம். ஸோ பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு எந்த பவுல்லையும் நான் எடுக்கல, கரண்டிலே தான் எடுக்கிறேன். அழகாக சேஃப் வருது பாருங்கள். ஸோ அந்தளவுக்கு வந்துட்டு பொங்கல் நல்லா மெல்ட் ஆகி நமக்கு டேஸ்ட்டாக வந்திருக்கு. ஸோ அதுக்கு சாம்பார் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கலாம். ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.